அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் பார்ட்னர் மூலம் எதிர்பாரா உதவிகளையும் இன்று பெறலாம். இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றியை ஈட்டலாம். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவும் உண்டு. பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மேசராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, எண்ணப்படி செயல்கள் அமைவது சாத்தியம் இல்லை. நடக்கின்ற செயல்களை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. எதிர்மறை சிந்தனையாளர்களின் தலையீட்டால் காரிய தடை உருவாகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பாராட்டுக்கள் உண்டு. மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யோக கணபதி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மிதுன ராசி அன்பர்களே, விடாமுயற்சி மற்றும் சமயோசித புத்தியினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பழுதின்றி ஆற்றிவிடலாம். பிறரிடமிருந்து உதவிகளை பெற வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் உடன் பிறந்தோர்களுக்கும் உறவினர்களுக்கும் உதவ வேண்டி வரும். கணவன் மனைவி பார்ட்னர் மற்றும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவி கிட்டாது. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கடகராசி அன்பர்களே, பாப கிரகங்களுக்கிடையே சந்திரன் சிக்கியுள்ளதால் புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். பயணங்களை ஒத்திவைக்கலாம். தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னரிடம் விவாதம் வேண்டாம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆதரவுக்கரம் காட்டுவர். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன்.
கடகராசிக்கு சந்திராபலம் இன்று சற்று குறைவாக உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே பெரும் பணியாக இன்று அமையும். உடன் பிறந்தோர்கள் மூலம் சகாயம் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதரவோ ஆதாயமோ இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். சிறு தொழில் புரிவோர்கள் லாபம் காண்பர். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவசுப்பிரமணியன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. சிம்மராசிக்கு இன்று சந்திராஷ்டமம் நாள் முழுவதும் உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, செலவும் அலைச்சலும் அதிகரித்த வண்ணமே இருக்கும். ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பதாலும் அதனை செவ்வாய் மற்றும் குரு பார்ப்பதாலும் பதட்டமின்றி நிதானமான போக்கை கடைபிடித்தால் எச்செயலிலும் வெற்றியை காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரணையுடன் இருப்பர். பார்ட்னர் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்டஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்தும் இன்று உதவிகளை பெற முடியும். திட்டமிட்டபடி அனைத்து வேலைகளையும் இன்று செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். நெடுநாளாக முடிவுறா பணிகளும் இன்று ஆற்றிவிடலாம். நண்பர்கள் பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றம் சிலருக்கு அமையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர். அதிர்ஷ்டஹோரா புதன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆத்ம நண்பர்கள் மற்றும் பெரியோர்களின் ஆதரவு தொடர்வதால் எச்செயலையும் திட்டமிட்டபடி ஆற்றிவிட முடியும். ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்தில் உள்ளதால் எச்செயலையும் நிதானத்துடன் ஆற்றி வெற்றி கனி பறிக்கலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் பணிச்சுமையால் கவலையுறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடேசன். அதிர்ஷ்டஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, தேகபலமும் மனோபலமும் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனையாளர்களும் இன்று ஆதரவுடன் பழகுவர். உறவினர்கள் மற்றும் சகோதரர்கள் வழியில் அதிருப்தி உருவாகும். உடன் பிறந்தோர் மூலம் சிற்சில நன்மைகளும் விளையும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். பலனும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்த சாரதி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
மகர ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரிக்கும். அனைத்தையும் திறம்பட முடித்து நிம்மதி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சிற்சில நன்மைகள் உண்டு. யாருடனும் விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் பணிச்சுமையால் சிரமப்படுவர். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்களின் தலையீடுகளினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் தாமதமாகும். சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் உண்டு, ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்டஹோரா சுக்ரன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மீனராசி அன்பர்களே, எச்செயலையும் திட்டமிட்டபடி நடத்திட பல்வேறு தடைகள் உருவாகும். பொறுமையும் நிதானமும் அவசியம். உடன் பிறந்தோர்கள் இணக்கமின்றியும் எதிர்த்தும் இருப்பர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காளிங்க நர்தனர். அதிர்ஷ்டஹோரா குரு. மீனராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய இருபத்தி நான்கு மணி நேர ஹோரா அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் ஒன்று, விதி எண் ஒன்பது, கிழமை எண் மூன்று. ஒன்றாம் எண்காரர்களுக்கு இன்று திட்டமிடும் எச்செயலும் வெற்றியுடன் முடியும். புதிய திட்டங்கள் நற்பலனை அள்ளித்தரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் உதவியுடன் இன்று எதிலும் வெற்றி காணலாம். ஆசைகள் நிறைவேறும். மூன்றாம் எண்காரர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டு. அவர்கள் மூலம் நற்பலனும் விளையும். நான்காம் எண்காரர்களுக்கு காரிய தடைகள் உண்டு. பெரியோர்களின் ஆதரவு பெறலாம். ஐந்தாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்களை இன்று தவிர்ப்பது நலம். ஆறாம் எண்காரர்களுக்கு பிறரிடமிருந்து உதவிகளை பெறுவதில் தடைகள் உருவாகும். ஏழாம் எண்காரர்களுக்கு யாருடனும் விவாதம் வேண்டாம். பெரியோர்களின் ஆலோசனைகளை பின்பற்றினால் பாதகம் குறைவு. எட்டாம் எண்காரர்களுக்கு புதிய முயற்சிகளை இன்று தவிர்க்கலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எச்செயலும் இன்று வெற்றியே தரும். முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு உண்டு. ஆதாயமும் பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara with the reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number nine four eight six one zero five four seven three or by mail astrokumaran at gmail dot com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in P D F or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to nine four eight six one zero five four seven three or eight three double zero three zero five four seven three. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.